அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த வீடியோவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் மூணு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, மீண்டும் அமைச்சரான senthilbalaji. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான துறையிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்ட பொன்முடி. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தையினுடைய மது ஒழிப்பு மாநாடு. அதுக்கப்புறம் மதுக்கடைகள் மூடப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இங்கே நம்ம ஒரு சுருக்கமாக பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா மீண்டும் சாராய அமைச்சரானார் senthilbalaji. அது சாராய அமைச்சர் தான். இது வரைக்கும் அவர் என்ன செய்து கொண்டிருந்தாரோ, இந்த கைது நடவடிக்கைக்கு முன்பாக என்ன செய்து கொண்டிருந்தாரோ அதை அப்படியே தொடர்வதற்கு இந்த அரசாங்கம் அவரை அனுமதித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த senthilbalaji வெளில வந்ததுக்கு வந்த உடனேயே வந்து மினிஸ்டரை வந்து மாற்றிருக்காங்க. மினிஸ்டர் மாற்றி மினிஸ்டர் இவரை வந்து மினிஸ்டராக போட்டிருக்காங்க. இப்போ இதில் ஒரு நெருடல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அது என்னென்னா, இந்த senthilbalaji இங்கே வந்து அமைச்சராக ஆகப்படுகிறார், அதனால் முறையாக விசாரணை நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு இவரால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்னென்னா, அதை நீங்கள் தனியாக ஒரு மனுவாக தாக்கல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மிகப்பெரிய அடியாக வரும், இந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அடியாக வரும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் இங்கே பதிவு பண்ணுறோம். இந்த இப்போ சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் சுருக்க சுருக்கமாக, தேவைப்பட்டால் நீங்கள் விரும்பினால் நான் முழுமையாக இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். அதுக்கு அடுத்ததாக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி மாற்றப்பட்டிருக்கிறார். அவர் எதுக்காக மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் பல முறை பல இப்போ வந்து அவர் வனத்துறை அமைச்சராக மட்டும்தான் இருக்கார். பல விஷயங்கள் பல விடயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய பல பேச்சுக்கள் அரசாங்கத்துக்கு இடைஞ்சலாக இருந்தாலும் மீண்டும் அவர் தண்டிக்கப்பட்ட பின்பும் அவரை வந்து மினிஸ்டராக்க போனாங்க. அப்போ வந்து ஆர் என் ரவி வந்து முடியாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் போயிட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ எதற்காக அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை ஏன் மாற்ற வேண்டும்? ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு நபருக்கு அந்த அமைச்சர் பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் இந்த நேரத்தில் ஏன் மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயமும் இதே ஒரு வழக்கு தான். அவருக்கு தண்டிக்கப்பட்ட வழக்குகளில் இருந்து அவர் ஜாமீன் வாங்கியிருக்கார். தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாக உயர் பொன்முடி அவர்கள் இருக்கிறார். அதில் ஜாமீன் வாங்கிட்டு தான் இந்த அமைச்சரவை பதவி இருக்கிறார். இதில் இருந்துட்டு இவர் எந்த உத்தரவும் பிரிக்க பிறப்பிக்கப்பட முடியாத சூழ்நிலையில் சட்டத்தால் கட்டப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இவரை மாற்றிட்டு வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த அரசாங்கத்தினுடைய குறிக்கோளாக இருக்கும் என்று பரவலாக பேசப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக மூன்றாவதாக விடு விடுதலை சிறுத்தைகள் நடத்தவிருக்கும் மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதாவது கூட இருக்கிறவன் வந்து சாராயம் வைப்பான், ஆனால் சாராயம் வைக்கிறதுக்கு நாங்கள் வந்து பின்னாடி போய் நாங்கள் சாராயம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறது தான் இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்குது அப்படிங்கிறத நாம் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கூட்டணி கட்சியிலே இருந்துக்கிட்டு இந்த சாராய ஒழிப்பை வந்து நீங்கள் முன்னெடுக்கிறீங்களே, இது கூட்டணி தர்மமா அப்படின்னு என்ன கேட்குறாங்க. ஆனால் இது ஒரு ஒரு பொதுமக்களுக்கான ஒரு நிகழ்வு என்பது யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. மக்களாகிய நாம் முட்டாள்களாக இருப்பதனால தான் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் ஒரு கூட்டணி அரசியலில் இருந்துக்கிட்டு உனக்கு நீ என்னென்னா உனக்கு உண்மையான ஜா சாராயத்தை மூடணும் அப்படின்னா கூட்டணியை விட்டு வெளில வாங்க, வெளில வந்து நாங்கள் இதுக்காக வந்து நான் மக்கள்கிட்ட நில்லுங்க, நாங்கள் இந்த சாராயத்து கடையை நாங்கள் மூட சொன்னோம், மூட மாட்டேங்கிறாங்க, அதனால் கூட்டணி விட்டு வெளில வந்தோம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட நின்று ஓட்டு கேளுங்களேன். உங்களால் முடியாது, அதுக்கு திராணி இல்லை. ஆனால் இந்த மக்களை ஏமாற்றுவதற்காக மட்டுமே அரசியல் கட்சிகள் நடத்தி கொண்டு இந்த மாதிரி மது ஒழிப்பு மாநாடை மாநாடு அப்படிங்கிற பெயரில் ஒரு கேலிக்கூத்தை நடத்தி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது இன்னொரு முக்கியமான விஷயம். கடந்த ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் க கள்ளச்சாராயம் குடித்து மக்கள் இறந்து போனார்கள். ஆனால் இப்போ யாராவது அதை பற்றி பேசுகிறோமா? இல்லை. ஏன்னா அதையும் நம்ம கடந்து போவோம். ஏன்னா இந்த அரசாங்கம் மக்களை எவ்வாறு விலை பேசலாம், மக்கள் எப் மக்களுக்கு என்னென்னலாம் கொடுத்தா அவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிறத நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கம் எதிர்க்கட்சியாக மிக திறமையாக செயல்பட்டாலும் ஆளுங்கட்சியாக மிக மோசமாக செயல்படுகிறது அப்படிங்கிற மக்கள் எல்லாரும் எல்லாரும் நம்ம நம்ம நினச்சாலும் ஆமாம், நாம் திருப்பி மறுபடியும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறோம். நம்ம வந்து இந்த கள்ளக்குறிச்சி சாராயத்தில் கள்ள கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயத்தினால மக்கள் இறந்த பிற்பாடும் நாம் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருக்கோம். அப்போ என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அவங்க செய்கிறதெல்லாம் சரி, மக்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னா, மிக குறைந்த மக்களுடைய ஓட்டுகளை பெற்று தான் அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறாங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து மற்றப்பட்ட பிற பிற விஷயங்கள். ஆனால் மக்கள் மிக தெளிவாக வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய இங்கே பதிவு பண்ணக்கூடிய ஒரு தாழ்மையான கருத்தாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.